Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்கள் இலங்கை தமிழர் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர் தான். இலங்கை தமிழருக்காண்டி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து மிகப்பெரிய ஒரு போராட்ட காலத்தில் இறங்கியவரும் கேப்டன் விஜயகாந்த் தான். அங்குள்ள மக்கள் மிக அன்பானவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நீதரசன் என்ற சிற்பாலயம் கேடபீடயம் ஒன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகைப்படம் வைப்பது போலவே தயாரிச்சிருக்கிறாங்க. அங்கே சந்தன தேக்கு கொண்ட அருமையான அந்த தேரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருப்பது போலவே அருமையாக வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த தேர் இலங்கையில் வச்சிருக்கிறாங்க. இலங்கையிலிருந்து கேப்டனோட ஆலயத்துக்கு கொஞ்சம் நாள்ல கொண்டாந்து அங்கே ஒப்படைச்சிருவாங்க. அங்குள்ள மக்களை பாருங்க, எவ்வளோ ஒரு அன்பு ஒரு பாசமாக கேப்டன் மீது இந்த மாதிரி ஒரு அன்பால் கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்த அன்பு என்றைக்குமே கேப்டன் மீது இருக்கும். ஏன்னா எல்லா மக்களுமே கேப்டனோட அன்பா ரசிக்கக்கூடியவங்க. அந்த நீதரசன் என்ற சிற்பாலயத்திலிருந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணது மிகப்பெரிய ஒரு விஷயம். இலங்கை மக்கள் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த தேர் பாருங்க, அப்படி தங்க புஷ்பத்தில் இருக்கிற மாதிரி நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த புகைப்படத்தோடு இது பண்ணியிருக்காங்க. இந்த தேர் கேப்டனோட ஆலயத்துக்கு வரும். அது என்னைக்கு என்னென்ன டேட் இது பண்ணுறாங்க. இப்போதைக்கு இலங்கையில் வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் பார்க்குற மாதிரி. இலங்கையிலேருந்து திரும்ப கொண்டாந்து நம்ம கேப்டனோட ஆலயத்தில் ஒப்படைச்சிருவாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. பத்திரிக்கையில் இந்த நியூஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. மிக அருமையான ஒரு விஷயங்க. இதுதான் ஒரு மனுஷன் வாழ்ந்ததுக்கான அடையாளம். எத்தனை லட்சம் மக்களை சம்பாதிச்சிருக்கிறாரு. இந்த அன்பு என்றைக்குமே கேப்டன் புகழ் நிலைத்திருக்கும். இவ்வுலகம் அழியும் வரை கேப்டன் புகழ் என்றும் அழியாது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் வழியில் என்றும் கேப்டன் புகழ்.